இறைப்பணியில் ஒன்றிப்பு. ஒருவன் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும் வேறொருவர் நான் அப்பல்லோவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியால் நீங்கள் மாம்சத்திற்கு உரியவர்கள் அல்லவா? 1 கொரிந்தியர் 3:4. தனிமரம் தோப்பாகாது, இரண்டு கரங்கள் சேர்த்து தட்டினால்தான் ஓசை வரும் என்று முன்னோர்கள் கூறுவார்கள். இது வலியுறுத்தும் உண்மை எங்கும் எதிலும் ஒன்றிப்பு இன்றியமையாதது என்பதாகும். பவுலடியார் ஒன்றிப்புக்கு தரும் உதாரணம் கட்டடம் என்பதாகும். கட்டடம் என்பது பார்வைக்கு ஒரே சுவர்களால் எழுப்பப்பட்டது போல தெரிந்தாலும் உள்ளே மண், மணல், மரம், கல், சிமெண்ட், தண்ணீர் என்ற கலவைகள் ஒன்றித்து உருவாக்கப்பட்டதாகும். அதுபோல கடவுளின் படைப்பில் மனிதர் உடல் ரீதியாகவும் நிற ரீதியாகவும் குணநலங்கள் சார்ந்தும் வேறுபட்டு காணப்படுகின்றார்கள். ஆனால் கிறிஸ்துவின் இறை அன்பும் அவர் நம்மில் தந்த பணிவிடையும் ஒன்றித்து இயங்க வைக்கின்றது. இதனால் இறையரசு என்ற அழகிய கட்டடம் உருவாகிறது. அதே நேரம் கட்டடத்தில் நான் சொன்ன பொருட்களில் ஒன்று ஒன்றிக்க மறுத்தாலும் பிளவும் பொலிவிழப்பும் ஏற்படும். மனிதரும் இறைப்பணியில் ஒன்றித்து செயல்படாவிட்டால் பிளவுகள் நிச்சயம் வரும். அது ஆண்டவரால் கட்டி எழுப்பப்படும் இறையாட்சியை பொலிவிழக்கச் செய்யும். எனவே ஒன்றிப்பு மனப்பான்மையுடன் இறையாட்சியை கட்டி எழுப்புவோம். பழைய ஒரு பாடல் வரிகளை நாம் இங்கு நினைவு கூறுகின்ற பொழுது, கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம், கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய். பவுலடிகளார் காலம் நன்மைகளையும் இறைநீதியையும் குறித்து சிந்திக்காமல் சிலரை தலைவராக தெரிந்து கொண்டு அவர்கள் பின் அணிதிரண்டனர். நான் பவுலை சார்ந்தவன், நான் அப்பல்லோவை சார்ந்தவன் என மனித போக்கில் கட்சி மனப்பான்மையை வளர்த்து பிளவுபட்டனர். இன்றும் நம்முடைய இத்தகைய முடிவினால் சபையிலும் இறைப்பணியிலும் பிளவு ஏற்படுத்தி கட்சி மனப்பான்மையோடு மனித போக்கில் செயல்படுகின்றோம். இது தவறு. பவுலடிகளார் அன்றே இதை கண்டித்தார். எனவே கிறிஸ்துவின் மக்களாய் இறைப்பணியில் ஒன்றித்து இறையாட்சியை அழகுற கட்டியெழுப்ப முன்வருவோம். இறை நாமம் மகிமையடையட்டும். ஜெபம். அன்பு ஆண்டவரே, திருப்பணி செய்யும் பொறுப்பை எங்களிடம் தந்துள்ளீர். நாங்கள் ஒன்றுபட்டு செயல்பட்டு இறைப்பணியை நிறைவேற்றி சான்று பகர அருள் தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.